அனைவருக்கும் அன்பு வணக்கம். singaaravelan இன் ஒரு பக்தனின் கதை. இது ஜோதிடம் சார்ந்த கதை. இந்த கதையில் சிவகாமி முருகன் கோயிலுக்கு போகிறதுக்காக வீட்டிலேருந்து புறப்பட்டு கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்கான். அப்படி கோயிலுக்கு வரும்போது எப்பவுமே வழக்கமாக சுடிதார் ட்ரெஸ் தான் போட்டிருப்பான். அந்த அன்னைக்கு சேரீ கட்டிக்கிட்டு மங்களகரமாக கோயிலுக்கு வர்றதை தெரிஞ்சவங்கெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக வியந்து பார்க்குறாங்க. என்ன சிவகாமி, சுடிதார் ட்ரெஸ்ஸில் தான் இருப்ப, இல்லை மங்களகரமாக சேரீயில் போகிற, ஏதோ சுப நிகழ்ச்சியா, இந்த வருஷம் ஏதோ சீக்கிரம் உனக்கு கல்யாணம் நடந்துடும் போல் இருக்குது, அதுதான் கல்யாண களை காட்டுது அப்படின்ட்டு எல்லாம் தெரிஞ்சவங்கெல்லாம் சொல்லிட்டு போகிறாங்க. சரி, நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு சிவகாமிக்கு ஒரே சந்தோஷம். சரி அப்படின்ட்டு கோயிலுக்கிட்ட போய் முருகன் கோயிலில் தன்னுடைய மனசில் இருக்கக்கூடிய வேண்டுதலை வச்சு வழிபாடு செய்கிறான். இந்த வருஷம் அப்பா சொன்ன மாதிரி இந்த வருஷத்தில், அது இந்த கூடிய சீக்கிரம் ரெண்டு மூணு மாதத்துலேயே கல்யாணம் நடந்துடணும், கல்யாண முயற்சி நல்லபடியாக வெற்றிகரமாக அமையணும், அப்பா அம்மாவுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற அளவுக்கு அவங்க நினச்ச மாதிரியே கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்ட்டு முருகன்கிட்ட வேண்டிக்கிறான். அப்போ முருகன் கோயிலில் ஐயர் கற்பூர ஆராத்தியெல்லாம் காட்டிட்டு கொண்டாந்து திருநீர் கொடுக்குறான். திருநீர் எடுத்துக்கிட்டு இருந்ததுக்கப்புறம் ஐயர்கிட்ட கேட்குற, சுவாமி நான் வர்றதுக்கு முன்னாடி நான் முன்னாடி ஒரு பொண்ணு இதே மாதிரி சாமிகிட்ட வேண்டிட்டு இந்த பூ போட்டு பார்ப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு பொட்டலமெல்லாம் போட்டு அது மனசில் அதை எடுத்து பார்த்தது நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க, அது என்ன சுவாமி அப்படின்னு கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லை, மனசில் ஏதாவது வேண்டிட்டீங்கன்னா இதில் திருநீர், சிகப்பு, மஞ்சள் இப்படி கலந்துருக்கும், அதில் ஏதாவது மனசுக்கு ஏற்ற மாதிரி வந்ததுன்னா அதை வச்சு இந்த வருஷம் மனசுக்கு ஏற்ற மாதிரி நடக்கும், ஏன் நீ ஏதாவது மனசில் நினச்சிக்கிட்டியா அப்படிங்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் சாமி, நானும் ஒன்று மனசில் நினச்சிருக்கேன், அது நல்லபடியாக நடக்குமா அப்படின்ட்டு பூ போட்டு பாருங்க அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்ட்டு கிண்ணத்தில் அந்த பொட்டலமெல்லாம் இருந்தது, அதை எடுத்து குலுக்கி போடும். அதிலிருந்து ஒன்று எடுத்து சாமிகிட்ட கொடுக்கா. சாமி அதை பார்த்துட்டு, அடாடா பரவாயில்லையே, மங்களகரமாக இருக்குது, சிவப்பு வந்திருக்குமா உனக்கு, சிகப்பும் சிவப்பு பூவும் வந்திருக்கு, கூடி சீக்கிரம் உனக்கு கல்யாணம் ஆக போதுமா, அது குங்குமம், இதை எடுத்து நெத்தியில் இட்டுக்க, குங்குமம் பொட்டழகி நெத்தியில் இட்டழகுங்கிற மாதிரி உனக்கு திருமணம் நல்லபடியாக நடக்குங்கிறதுக்கான அறிகுறிமா அப்படின்ட்டு சொல்ல, அந்த குங்கும பொட்டலத்தையும் சிவகாமி வாங்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு வர்றான். அப்படியே முருகன் கோயிலை மூணு தடவை சுற்றி வேண்டுதலை மனசில் வேண்டிக்குமா அப்படின்னு சொல்ல, முருகன் கோயிலில் மூணு தடவை சுற்றி மனசில் இருக்கிறதெல்லாம் வேண்டிக்கிட்டு இப்போ வீட்டை நோக்கி வர்றான். வீட்டுக்கு வந்தோடனே இதை அம்மாவிட்ட சொல்லணும்னு சந்தோஷமாக கோயிலிருந்து வந்தோடனே அந்த செய்தி கேட்டு அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுறான். இப்படித்தான் எனக்கும் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி திருமண காலகட்டத்தில் இப்படித்தான் கோயிலில் பூ போட்டு பார்ப்போம் அப்படின்னு எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு அப்படின்லாம் சொல்ல, அதுக்குள்ளே எங்கள் அப்பாவும் வந்து சரி சரி உன்னோட பழைய ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க வேண்டாம், பொண்ணுக்கு முருகனோட ஆசீர்வாதம் கிடச்சிருச்சு, வந்து குங்குமமே வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறான். அதனால் கூடி சீக்கிரம் நம்ம மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிடலான்ட்டு நானும் நல்ல யோசனையில் தான் இருக்கேன் அப்படின்ட்டு சொல்கிறான் சொல்கிறாரு. சொல்லிட்டு சரி நீங்கள் ரிலாக்ஸாக போய் ரெஸ்ட் எடுத்துக்குங்க அப்படின்ட்டு சொல்கிறான். அதுக்குள்ளே ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறான். என்ன சிவகாமி, என்ன வீட்டில் என்ன விசேஷமா, இந்த விஷயத்தையில் அப்பா அம்மாட்ட சொன்னியா திருமண விஷயத்த அப்படின்னா ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி கேட்குறான். ஆமாம் ஆமாம், வீட்டில் அதை பற்றியே தான் ஒரே கல்யாண பேச்சு தான் ஓடிட்டு இருக்குது. நானும் கோயிலுக்கெல்லாம் போனேன், கோயிலுக்கு போய் முருகன்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டேன், பூ போட்டு பார்த்தேன், அதில் குங்குமம் வந்தது சிகப்பு, அதான் திருமண யோகம் வந்துருச்சு, திருமண காலகட்டம் வந்துருச்சுங்கிற மாதிரி அறிகுறி வந்துருச்சுன்னு எல்லாம் சொன்னாங்க. அதான் அதை நினச்சி தான் அம்மாட்ட பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், குங்குமமே இப்போ வந்துச்சுன்னா அது வந்து திருமணத்துக்கான அறிகுறி தான், முருகனோட ஆசீர்வாதம் வந்துருச்சு, நல்ல சந்தோஷமான விஷயம்தான் அப்படின்னு சொல்ல, சரி சரி அம்மா பக்கத்தில் தான் இருக்காங்க, நான் அப்புறமா பேசுகிறேன் அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணுறான். நைட்டு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா தூங்கி ரிலாக்ஸ் ஆகிட்டு காலையில் ஒரு எட்டு மணிக்கு எந்திரிச்சு அம்மாட்ட கேட்குற, அப்பா எங்கள் வீட்டில் காணோம், என்னாச்சு வெளியே போயிருக்காரா அப்படின்னு கே கேட்கும்போது, ஆமாம் ஆமாம் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாள், நீயும் ஆஃபீஸுக்கு போக மாட்டே, வீட்டில் தானே இருப்ப, அதனால் அவர் முக்கியமான விஷயமா போயிட்டு வந்துடுறான்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னு அம்மா சொல்கிறா. சரி சரின்ட்டு வழக்கமாக ஞாயிற்றுக்கிழமை நாள் வீட்டில் அம்மாவுக்கு ஒத்தாசையாக வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு எதிர்காலத்தை பற்றி பேசிக்கிட்டே இருக்கா. அப்படி இருந்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் அவங்க அப்பாட்டிருந்து ஒரு பத்து மணி வாக்கில் ஃபோன் வருது. நான் ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயமா தான் காலையிலேயே வந்தேன், நான் நினச்ச காரியெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக தான் அமைஞ்சிருக்குது, அதனால் இதை வந்து ஒரு சந்தோஷமான விஷயந்தான், இதை நான் ஃபோனில் சொல்கிறத விட நேர்லேயே வீட்டில் வந்து சொல்லலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. சரி சரி நேர்லேயே வாங்க அப்படின்னு சொல்ல, இந்த ஒரு அரை மணி நேரத்தில் நான் வந்துடுவேன், வந்து நேர்லேயே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ல ஃபோனை கட் பண்ணிவிட்டு அம்மாவும் பொண்ணும் பேசிக்கிறாங்க. அப்பா ஏதோ முக்கியமான விஷயம் சொல்கிறாங்கிறாரு, அநேகமாக கல்யாண பேச்சாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை பார்த்து பேசியிருப்பார் போல இருக்கு. அவர் ரொம்ப நேரமாக ரொம்ப நாளமாக ஒரு அவருக்கு பிடிச்ச ஒரு ஃபேமிலி ஒன்று இருக்குது, மாப்பிள்ளை ரொம்ப தங்கமானவர், ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இருந்தார். எனக்கு என்னமோ அவங்க வீட்டில் பேசிக்கிட்டு உன்னை பொண்ணு பார்க்க வர்றதுக்காக எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் நான் அப்படின்ட்டு சொல்ல, அவ அப்படியே யோசிச்சு, சரி அப்பா வரட்டு, அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசுவோம், நீயா கற்பனையாக சொல்ல சொல்லாத அப்படின்னு அம்மா சொல்ல, கற்பனை இல்லடி, இது உண்மையாக நடக்கிற விஷயம் தான் பாரு, அப்பா வந்து இதைத்தான் சொல்ல போகிறாரு பாரு அப்படின்னு சொல்ல கொஞ்ச நேரத்தில் அப்பாவும் வந்துடுறாரு. வந்தோடனே ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் கேட்குறாங்க, என்னங்க முக்கியமான விஷயம் சொல்கிறேன்னு நீங்கள், என்ன விஷயம்னு? அது முக்கியமான விஷயந்தான், அது நாளைக்கு நடக்கிற முக்கியமான விஷயம், நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சிவகாமியை பொண்ணு பார்க்க வர்றாங்க அப்படின்னு சொல்ல அம்மாவும் க கை காட்டி ஓடி பார்த்து நான் சொன்னேன்ல அந்த விஷயமா தானே இருக்கும் அப்படின்னு சொல்ல, ஓ ஏற்கனவே யோ யோ இதுதான் விஷயம் சொல்லிட்டாளா அப்படின்னு. இல்லை நான் ஒரு யோகமாக தான் சொன்னேன், நடக்கிற முயற்சியெல்லாம் பார்த்தா அதுவாக தான் இருக்குன்னு நான் நினச்சேன், நான் நினச்ச மாதிரியே நடந்துருச்சு. ஆனால் எந்த மாப்பிள்ளை எந்த ஃபேமிலிங்கிறதுல எனக்கெல்லாம் தெரியாதுங்க, நீங்கள் சொன்னால் தான் தெரியும், சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் நாளைக்கு நேரில் வருவாங்கள்ல, மாப்பிள்ளையே நேரில் வருவார், அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிக்கிச்சு, மற்றது என்னங்கிறது உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு பிடிச்சதா இல்லையாங்கிறத நீங்கள் சொல்கிற விதத்தான் இருக்குது, அதனால் வந்து நாளைக்கு ரெடி ஆகிடுங்க, நல்ல நேரம் பார்த்து எப்போ வர்றது அப்படிங்கிறத மறுபடியும் ஃபோன் பண்ணி சொல்கிறேன்ட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து பொண்ணு பார்க்க வர்ற விஷயம் வந்து உங்களுக்கும் சிவகாமிக்கும் வந்து பிடிச்சிருக்கா, அதனால் நீ வர வைக்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதனால் இப்போ நீங்களும் வந்து நாளைக்கு காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணிக்கு நல்ல நேரம் வ வரலாமா அப்படின்னு நீங்கள் உத்தரவாதம் கொடுங்க, நானும் ஃபோன் பண்ணி நான் சொல்லிடுறேன்னு சிவகாமி மொய் முந்திக்கிட்டு, அப்பா என்னப்பா நீங்கள் நீங்கள் எடுக்கிற முடிவு தான் எனக்கு சந்தோஷம், நீங்களே சரின்னு சொல்லுங்கன்னு. இல்லைம்மா அப்படிலாம் இல்லை, உன்னுடைய அனுமதியும் வேணும், அதுக்காகத்தான் நான் ஒரு வார்த்தை வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறேன்னு சொன்னேன் அப்படின்னு. இப்போவே ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க, நாளைக்கு காலையில் நல்ல நேரம் பத்து மணிக்குன்னு சொல் சொன்னீங்கள, பத்து மணிக்கு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வந்து பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே அவரும் சிரிச்சுக்கிட்டு சரிம்மா அப்படின்ட்டு ஃபோ ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணுறாருப்பல. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அங்கே ஃபோன் எடுக்கிறாங்க. நான் என் பொண்ணு கிட்ட கேட்டேன், நாளைக்கே வந்து பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டாப்புல, அவங்க அம்மாவும் சரின்ட்டு ரொம்ப ஆர்வமாக சந்தோஷமாக இருக்காங்க, நீங்கள் வந்து நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு நல்ல நேரம் பார்த்து கரெக்டாக வந்துடுவோம், நாங்கள் காரில் வந்து நாங்கள் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கார சார்பாக நான் வந்து பொண்ணு பார்க்குறோம் அப்படிங்கிற செய்தியும் சொல்கிறாங்க. சரின்ட்டு ஃபோனை கட் பண்ணி முடித்தோடனே எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்புறம் அப்பா சொல்கிறாரு, இன்றைக்கி சாயந்தரம் நாலு மணிக்கு நம்ம கடைக்கு போகணும் அப்படின்போது, என்ன கடைக்கு அப்படின்னு சொல்கிறா. இல்லை கடைக்குன்னா ஜவுளி கடைக்கு தான், இது உனக்கு ஒரு சேரீ ஒன்று ரெண்டு சேரீ நல்லா நீட்டாக எடுக்கணும், நாளைக்கு இந்த பொண்ணு பார்க்க போகும்போது புது சேரீ கட்டிக்க அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாப்புல. அம்மா அம்மாவும் சரின்னு சொல்லிடி, ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே, அவங்க வரும்போது நல்லா புது சேரீ கட்டிக்கிட்டு கட்டிகிட்டு இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குமில்ல அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்ட்டு அப்புறம் நாலு மணிக்கு நல்லா எல்லாம் ட்ரெஸ் பண்ணிவிட்டு ரெடியாக கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போய் ஜவுளி கடைக்கு போய் அழகான ரெண்டு சேரீயை எடுத்துகிட்டு மற்ற துணிமணிகள்லாம் எடுத்துக்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்துட்டு எல்லாம் ரெடியாக இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் நல்ல நேரம் நல்ல நேரத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. பொண்ணு ஜெகஜோதியாக வாங்கிட்டு வந்த சேரீயை கட்டிக்கிட்டு ரெடியாக வீட்டில் இருக்கா. கரெக்டாக ஒரு பத்து மணி வாக்கில் கார் வந்து நிற்கிது. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, இங்கே அப்பா அம்மா உறவினர்கள் எல்லாமே வர்றாங்க. வந்து வந்து அழகாக சேரில் போட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காஃபி கொண்டாந்து கொடுக்குறாங்க. சிவகாமி கூப்பிட்டு, சிவகாமியும் நீ எல்லாத்துக்கும் டம்ளரில் காஃபி கொடுமா அப்படின்னு சொல்ல காஃபி கொடுக்குறாங்க. பொண்ணை பார்க்குறாங்க. பொண்ணை பார்த்தோன்னே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்புறம் வந்து பொண்ணோட அப்பா கேட்குறாரு, உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிக்கிச்சா, பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் பா பார்த்தாவே எங்களுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க, நாங்கள் வீட்டில் வரும்போதே தீர்மானமாக தான் வந்தோம், இந்த பொண்ணை தான் வந்து என் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம், மாப்பிள்ளையும் வந்து சரின்னு சொல்லிட்டாருன்னு. இல்லை ஒரு வார்த்தை மாப்பிள்ளையும் ஒரு வார்த்தை சொன்னாருன்னு நல்லாயிருக்கும் அப்படின்னொன்னு அப்படின்னு கேட்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க, அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு சிவகாமியுடைய அப்பா சொல்கிறாப்புல, இன்னொரு முக்கியமான விஷயம், மாப்பிள்ளையுடைய ஜாதகம் ரொம்ப சிறப்பான ஜாதகம். நான் ஜோதிடரை வச்சு பார்த்தேன். சிவகாமி ஜாதகத்தையும் மாப்பிள்ளை ஜாதகத்தையும் ரொம்ப பொருத்தமாக இருக்குது. நல்ல ஜாதக பொருத்தம், திருமண பொருத்தமும் இருக்குது, எந்த தோஷமும் இல்லை, எதிர்கால வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு நான் பார்த்துட்டேன். அதே மாதிரி மாப்பிள்ளை நீங்கள் வந்து சிவகாமி ஜாதகத்தை பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு கேட்க அவங்க யோசிக்கிறாங்க, ஜாதகமா என்ன என்னப்பா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல சொன்னால், அதான்ப்பா உனக்கு ஜாதகத்தை கொடுத்தனே சிவகாமி ஜாதகத்தை, நீ கூட க வந்து கடை வீதிக்கு போகும்போது தெரிஞ்ச ஜோதிடர் இருக்காரு, நான் வந்து சிவகாமி ஜாதகத்தை பார்த்துட்டு வந்து நான் சொல்கிறேன், அப்புறம் பொண்ணு பார்க்க போகலான்னு சொன்னேன்ல, உன்னைத்தானே நீ தானே கடைக்கு போய் ஜோதிடரையெல்லாம் பார்த்து பேசிட்டு வர்றேன்னு சொன்னேன், ஜோதிடர் என்ன சொன்னார், உனக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை அப்போ தான் எனக்கு ஞாபகமே வருது, நீங்கள் ஜாதகத்தை அனுப்புனீங்க, நான் ஜோதிடர் பார்க்கலாம் அப்படின்ட்டு போகும்போது என் ஃப்ரெண்டு வந்து அவங்ககிட்ட வந்து இந்த கல்யாணத்து பேச்செல்லாம் பேசிகிட்டு இருந்தோம், அவர் லேட் ஆயிடுச்சுன்ட்டு நான் அப்படியே யதார்த்தமாக வந்துட்டேன். சரி இருக்கிற ஜாதகத்தை தான் பொண்ணு வீட்டுக்காரங்களே அவங்க அப்பாவே பார்த்துருக்காரு, திருமண பொருத்தமெல்லாம் இருக்குது, ஜாதக பொருத்தமெல்லாம் அருமையாக இருக்குங்கும்போது நாம ஏன் பார்க்காட்டி, நானும் அசால்ட்டாக வந்துட்டேன்ப்பா, இது ஏன் அதனால என்ன அப்படின்னு கேட்க, அதான் எனக்கு தான் பொண்ணு ரொம்ப பிடிச்சிக்கிச்சே, நீ என்ன போய் ஜாதகத்தை பார்த்து வந்து இப்போ ஜாதகத்தை பார்த்தா முடிவு பண்ணணுமா, பொண்ணோட முகத்தையும் ஃபோட்டோவையும் பார்த்தே நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல ஜ சிவகாமியோடைய அப்பா சொல்கிறாரு, இல்லை தம்பி அப்படியெல்லாம் இல்லை, நீங்களும் ஒரு வார்த்தை வந்து ஜாதகத்தை வச்சு பார்த்து அனலைஸ் பண்ணி ஜாதக ரீதியாக பொருத்தம் இருக்கான்னு பார்த்து சொல்லணும், அதுதான் அப்படின்னு கேட்க, ஐயா நீங்கள் தான் வந்து என்னுடைய ஜாதகத்தையே பார்த்துட்டீங்களே, அதே ஜ வந்து பொருத்தம் இருக்குல்ல, ஏன் ஜோதிடர் எங்கள் ஜோதிடர் பார்த்தாலும் அதுதானே சொல்ல போகிறாரு, அப்புறம் எதுக்கு பார்க்காட்டி அப்படின்னா, இல்லை இல்லை உங்கள் சைடு முறையாக நீங்களும் வந்து ஜாதகம் வந்து பொருத்தமெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்குங்க, ஏன்னா ஒருவேளை கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் ஜா ஜாதகத்தை சரியாக பார்த்தேன், கல்யாணத்துக்கு பிறகு எங்கள் ஜோதிடர் வந்து ஏதோ ஒரு க கருத்தெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்லலாம், அது வந்து உங்கள் மனசுக்கு வந்து வேறு மாதிரி படலாம். அதனால் கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் எப்படி வந்து பொண்ணோட ஜாதகத்தையும் உங்கள் ஜாதகத்தையும் வச்சு பார்த்துட்டு எனக்கு எங்கள் சைடு ஓகேன்னு சொன்னனோ அதே மாதிரி சிவகாமி ஜாதகத்தை நீங்களும் உங்கள் ஜோதிடரை வச்சு பார்த்துட்டு திருமணத்துக்கு ஓகேவா அப்படிங்கிற ஒரு உத்தரவாதம் கொடுங்க, அதுதான் நான் எதிர்பார்க்கறது அப்படின்னு சொல்ல, ஓ இப்படியா விஷயம்னா, சரி அதனால் என்ன, ஜா ஜாதகத்தை பார்த்துட்டா போகுது, நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபோன் பண்ணிட்டு வர்றேன் அப்படின்ட்டு ஃபோன் எடுத்துகிட்டு வெளியே வர்றாப்புல. அப்புறம் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. பொண்ணுடைய அப்பா சொல்கிறாரு, தப்பாக எடுத்துக்காதீங்க, நேற்று நான் தான் ஜோதிடர்கிட்ட போய் பார்க்கலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே வந்து தம்பி கடை வீதிக்கு தான் போகிறாரு, எனக்கு தெரிஞ்ச ஜோதிடரில் இருக்கார், நான் பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லணும்னு சரி நானே அனுப்பிச்சி விட்டேன். அவன் என்னடான்னா ஜாதகமே பார்க்காம வந்து இன்னைக்கு பொண்ணு ஃபோட்டோவை பார்த்துட்டேன், எனக்கு பிடிச்சிருச்சு, ஜாதகம் பார்க்காட்டி என்னன்னு சொல்லிட்டாப்புல. போதா வரைக்கும் நீங்களே ஜாதகம் பார்த்துட்டீங்க பொண்ணு வீட்டுக்காரங்க, அப்போ நான் என்ன ஜாதகம் பார்க்கறேன்னு இப்படி சொல்லுவான்னு பதில எதிர்பார்க்கலிங்க அப்படின்னு சொல்ல சொல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிகிட்டு இருக்கும்போது பத்து நிமிஷம் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே மாப்பிள்ளை எங்கே போயிட்டாரு, டக்குன்னு ஒரு வாட்டுக்கு எந்திரிச்சு வெளியே போயிட்டாரு. என்ன இல்லை ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு வந்துடுவாருங்க அப்படின்னு சொல்ல சரி அப்படின்ட்டு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. கல்யாணம் எங்கே வச்சுக்கலாம், என்ன மண்டபத்தை வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் பேசிட்டு உறவினர்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது பொண்ணோட அந்த மா மாப்பிள்ளையோட அப்பா அம்மா சொல்கிறாங்க, இல்லை ஜாதகம் பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, அதனால தான் அதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் கல்யாணம் பேச்சு மண்டபமெல்லாம் எங்கேன்னு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இரு மாப்பிள்ளை வரட்டும், என் பையன் வரட்டும், என்ன நிலவரம் என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லும்போது அவர் ஃபோன் பேசி முடிச்சுட்டு இங்கே வந்து உட்கார்றாரு. உட்காந்தோடனே சொல்கிறாரு, நான் எங்கள் தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட ஃபோன் பண்ணினேன், உடனே ஜாதகத்தை சிவகாமி ஜாதகத்தையும் என் ஜாதகத்தையும் அனுப்பி சொன்னாங்க. ஆன்லைன்லேயே வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சேன். அனுப்பிச்சு அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே ஜாதகமெல்லாம் பார்த்துட்டு பொருத்தம்னா பொருத்தம் அப்படி பிரமாதமாக இருக்குதுன்னு ஃபோன்லேயே அழகாக பார்த்து சொல்லிட்டாரு. வந்து திருமண பொருத்தம் ரொம்ப அருமையாக இருக்குது, செவ்வாய் தோஷம் இல்லை, ராகு கேது தோஷம் இல்லை, அட இப்படி ஒரு ஜாதகம் எதிர்காலத்தில் நல்ல யோக திசையுள்ள ஜாதகம், ரெண்டு பேர்த்து ஜாதகம் ரொம்ப பொருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. நானும் விளக்கமாக கேட்டுட்டேன். நீ நான் சாயந்தரம் வந்து அவர் நேரில் போய் பார்த்து இன்னொரு தடவை ஃபைனல் பண்ணிக்குவேன், ஓகே அதனுடைய டீட்டெயில் கூட இங்கே அனுப்பிச்சிருக்காரு பாருங்க அப்படின்ட்டு காட்டும். உடனே அவங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல மாப்பிள்ளையும் ரொம்ப சுறுசுறுப்பாக எடுத்தோடனே டக்குன்னு எல்லா ரிசல்ட்டையும் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாரு, ரொம்ப சந்தோஷங்க, எனக்கு இதே போதும், இதே ஜோதிடர் தான் எங்களுக்கும் சொன்னாங்க, அதே ஜோதிடர் தான் உங்களுக்கும் சொல்லியிருக்காங்க, இப்போ ரொம்ப பொருத்தம், ஜாதக பொருத்தம் திருமண பொருத்தம் எல்லாம் பேச்சுவார்த்தையில் ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இனி கல்யாணம் வந்து எந்த மாதிரி நடத்தணும்னு நீங்கள் ஆலோசனை பண்ணால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அருமையாக நடத்துவோம் அப்படின்னு சொல்ல, சரி மேற்கொண்டு பேசுவோங்க, பொண்ணு பிடிச்சிருக்கு, திருமணத்துக்கு ஓகே, ஒரு நல்ல முகூர்த்தமாக பார்த்து நீங்களும் முடிவு பண்ணுங்க, நானும் பேசுவோம், மற்றதோடி கல்யாணத்தை நோக்கி நம்ம எல்லாமே நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்கான முயற்சிகளை பண்ணுவோம் அப்படின்ட்டு சந்தோஷப்பட்டு வாழ்த்தி வணக்கம் சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. மாப்பிள்ளை திரும்பி போகிறத பார்த்து பொண்ணுக்கு சிவகாமிக்கு ரொம்ப பிடிச்சிக்கிச்சு. கல்யாண களை கட்டிடுச்சுங்கிற சந்தோஷம், குடும்பம் மங்களகரமாக கலகலப்பாக இருக்குது. ஆம் நேயர்களே, singaaravelan இன் ஒரு பக்தனின் கதை, ஜோதிடம் சார்ந்த கதை. இந்த கதையினுடைய தொடர் அடுத்த பகுதியில் காண்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.